பண்டிகையை முன்னிட்டு ரஜினியின் பேட்ட, அஜித்தின் விஸ்வாசம் ஆகிய இரண்டு திரைப்படங்களின் சிறப்பு காட்சிகள் அதிகாலையிலே திரையிடப்பட்டன. ரஜினியின் மற்றும் அஜித்தின் திரைப்படங்கள் ஒரே நாளில் இன்று வெளியாகின. சென்னை போரூரில் உள்ள GK cinemas திரையரங்கில் அதிகாலை 1 மணிக்கு அஜித்தின் விஸ்வாசம் படம் திரையிடப்பட்டது. நள்ளிரவு முதலே திருவிழா போன்று திரையரங்கின் முன் திரண்ட ரசிகர்கள் மேலதாளங்களுடன் பட்டாசு வெடித்து கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். சென்னை ஜாஃபர்கான் பேட்டையில் உள்ள காசி திரையரங்கில் ரஜினியின் பேட்ட திரைப்படம் அதிகாலை 4:30 மணிக்கு வெளியிடப்பட்டது. பேட்டை திரைப்படத்தின் இயக்குநர் கார்த்திக் சுப்புராஜ், நடிகர் பாபி சிம்ஹா ஆகிய இருவரும் படம் பார்க்க காசி திரையரங்கிற்கு வந்தனர். திரையரங்கு முன்பு சட்டப்பேரவை வளாகம் போன்று வைக்கப்பட்ட கட்டவுட்டில் இருக்கும் ரஜினிக்கு பாலபிஷேகம் செய்த ரசிகர்கள் ஆட்டம் பாட்டங்களுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த ஃபீலை வந்து விவரிக்கவே முடியாது. இந்த ஃபீலை வந்து ஒரு வார்த்தையில விவரிக்கவே முடியாத ஒரு ஃபீலு. தலைவர் படம் சும்மானாலே பயங்கர எக்ஸைட் ஆகும். நாங்கள் பண்ணியிருக்க படம் ஸோ எக்ஸைட்டட் அண்ட் ரசிகர்கள்லாம் இவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்காங்க. ஸோ அந்த படத்தை ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்கறதுக்கு பயங்கர ஆர்வமாக இருக்கேன். இந்த படம் வந்து தலைவர்கிட்டருந்து இன்ஸ்பயர் ஆன படம் தான். தலைவரோட படங்கள்லேருந்து இன்ஸ்பயர் ஆன படம் தான். அண்ட் தலைவரோட அந்த தலைவரிசம் இருக்குல்ல, ரஜினிசத்தோட மேக்ஸாக இருக்கும். பார்ப்போம் எப்படி இருக்கு.
நாங்கள் ஜப்பான் ரஜினி ரசிகர்கள். இன்னைக்கு பேட்டா படம் பார்ப்பதற்காக சென்னைக்கு வந்தேன். எஸ், இவர் தான் நான் என் மனைவி, இவர் தான் என் முக்கியமான நண்பர்கள். இவர் இப்போ 18 வயசு, ஆனால் ஒரு வயசு இருந்து பெரிய ரஜினி ரசிகர். Favourite movie
Arunachalam.
Arunachalam. ஆண்டவன் சொன்னார் அருணாச்சலம் முதிக்கிறான் சொல்லிட்டா தயார். நெக்ஸ்ட் அம்மா
பாஷா.
பாஷா ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. அடுத்து முத்து. நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்திலே கரெக்டா வருவேன். நன்றி நன்றி. அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தலைவா பேட்டா பராக்.
சென்னையின் பல்வேறு திரையரங்குகளில் அதிகாலை 4 மணிக்கு பேட்ட, விஸ்வாசம் திரைப்படங்களின் சிறப்பு காட்சிகள் தொடங்கின. ரோஹிணி திரையரங்கில் பேட்ட திரைப்படம் 4:30 மணிக்கும் விஸ்வாசம் திரைப்படம் 7 மணிக்கும் காட்சியிடப்பட இருந்தது. விஸ்வாசம் படத்தையும் 4:30 மணிக்கு திரையிட சொல்லி ரகளையில் ஈடுபட்ட அஜித் ரசிகர்கள் வாயிற்காவலர்களை மீறி திரையரங்கிற்குள் நுழைந்தனர். இதனால் காவல்துறைக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் இடையே வாக்குவாதம் நடைபெற்றது. சென்னை மேடவாக்கத்தில் விஸ்வாசம் திரைப்பட டிக்கெட்டுகள் அதிக விலைக்கு விற்பதாக கூறி 100க்கும் மேற்பட்ட அஜித் ரசிகர்கள் திரையரங்கு முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு சென்ற பள்ளிக்கரணை போலீசார் லேசான தடியடி நடத்தி போராட்டம் நடத்தியவர்களை கலைந்து போக செய்தனர். மதுரை தெற்கு வாசல் பகுதியில் உள்ள அமிர்தம் திரையரங்கில் 4 மணிக்கு விஸ்வாசம் திரைப்படம் வெளியானது. அதிகாலை முதலே குவிந்த ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் கட் அவுட்டுக்கு மாலை அணிவித்தும் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். நெல்லை மாவட்டம் தென்காசியில் பேட்ட படத்தின் துவக்க காட்சியை ரஜினி ரசிகர்கள் பொங்கலிட்டு ஆடிப்பாடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். 24 ஆண்டுகளுக்கு பிறகு ரஜினியின் படம் பொங்கலுக்கு திரையிடப்படுவதால் மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பதாக ரசிகர்கள் தெரிவித்தனர். இதற்கிடையே பண்டிகை நாட்களில் மட்டுமே சிறப்பு காட்சிகள் திரையிட வேண்டும் என அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் பொங்கலுக்கு முன்பு வெளியான பேட்டை, விஸ்வாசம் ஆகிய 2 படங்களின் சிறப்பு காட்சிகள் சில தியேட்டர்களில் ரத்து செய்யப்பட்டன. இதுகுறித்து முன்பதிவு செய்தவர்களின் செல்போனில் குறுந்தகவல் அனுப்பப்பட்டது. பொங்கலுக்கு 5 நாட்கள் முன்னதாக இன்று அதிகாலையிலேயே ரஜினிகாந்தின் பேட்ட, அஜித்தின் விஸ்வாசம் படம் திரையரங்குகளில் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு அளிக்க சென்னையில் இருந்து பிரேம் சேனாதிபதி, மதுரையில் இருந்து ஸ்டாலின், கோவையில் இருந்து குருசாமி ஆகியோர் இணைப்பில் இருக்கின்றனர். அவர்களிடம் பேசலாம். முதலாவதாக சென்னையில் இருக்கக்கூடிய பிரேம் அவரிடம் கேட்கலாம். பிரேம், தற்போது அஜித் ரசிகர்கள் என்ன செய்கிறார்கள்? போதிய காவல்துறை பாதுகாப்பு அங்க போடப்பட்டிருக்கா? ஏற்கனவே 4 மணிக்கு பேட்ட திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. 4:30 மணிக்கு எங்கள் திரைப்படம் விஸ்வாசம் திரைப்படம் வெளியிடப்பட வேண்டும் என அஜித் ரசிகர்கள் காவல்துறையினர் முறையிட்டார்கள். தற்போது நிலவரம் அங்க எப்படி இருக்கு பிரேம்?
நிச்சயமாக நித்யா, அதாவது இயக்குனர் சிவா அஜித் கூட்டணியில் உருவாகியுள்ள விஸ்வாசம் திரைப்படமான நான்காவது படமான விஸ்வாசம் திரைப்படமானது மக்களிடையே மிகுந்த எதிர்பார்ப்புக்கிடையே இன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது முதல் காட்சி வந்து விஸ்வாசம் படத்தை போட வேண்டும் என்று ரசிகர்கள், அதாவது அஜித்தின் ரசிகர்கள் மிகுந்த ஆரவாரத்தில் ஈடுபட்டிருந்தனர். அதாவது நேற்று நள்ளிரவு முதலே இன்று வரை ரசிகர்கள் காத்து கிடந்தனர். அது மட்டுமல்லாமல் அங்கங்கே இருக்கும் பேனர்களுக்கு அவர்கள் பால் அபிஷேகம் மற்றும் தாரை தப்பட்டைகள் கொண்டு முழக்கதாரங்கள் எழுப்பி நடனமாடி அஜித்தின் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். தற்போது பேட்டை படம் தான் முதலில் வெளியாகும் என்று தெரிந்த அஜித்தின் ரசிகர்கள் வந்து பேட்ட படத்தின் பேனர்களை கிழிக்க முன் வந்தனர். அது அஜித்தின் மீது இருக்கும் ஒரு நம்பிக்கையான ஒரு ஆணித்தரமான ஒரு ரசிகர் ஒரு எதிர்பார்ப்பை காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் முதல் காட்சியான பேட்டை திரைப்படம் வந்து வெளியான ரோகிணி திரையரங்கில் ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பேட்டை விஸ்வாசம் திரைப்படம் தான் வெளியாகும் என்று நம்பிக்கை வைத்திருந்தனர். அதை தொடர்ந்து பேட்டை திரைப்படம் வெளியானது ரசிகர்கள் மிகுந்த மிகுந்த ஒரு ஏமாற்றத்திற்குள்ளாகின்றனர். அது மட்டும் இப்போது நம்மிடம் வந்து அஜித் ரசிகர்கள் பல பேர் இருக்கிறார்கள், அவர்களிடமே கேட்கலாம். விஸ்வாசம் படத்தின் தொடர் காட்சிகளை காண வந்து ரசிகர்கள் பலர் வந்து இங்கே வந்து காட்சி கிடைக்கின்றனர். தொடர்ந்து விஸ்வாசம் படம், பேட்டை படம் முடிந்தவுடன் விஸ்வாசம் படம் வந்து முதல் காட்சியானது ரோகிணி திரையரங்கில் வெளியாகிறது. இதை தொடர்ந்து ரசிகர்கள் வந்து மிகுந்த ஆர்வத்துடன் காத்து கிடக்கின்றனர். முதலில் நம்ம அனைவருக்கும் ரசிகர்கள், அதாவது அஜித்தின் ரசிகர்கள் இங்கு குவிந்து கிடக்கின்றனர். ஏராளமான ரசிகர்கள் இங்கு குவிந்து கிடக்கின்றனர். அவர்களிடம் நாம் கேட்கலாம். வணக்கம். இப்போ விஸ்வாசம்
பிரேம் தொடர்ந்து இணைப்பில் இருங்க. தொடர்ந்து கோவை சாந்தி திரையரங்கில் பேட்ட திரைப்படம் காலை 6 மணிக்கு திரையிடப்பட்டிருக்கிறது. ஏராளமான ரசிகர்கள் குவிந்திருக்கும் நிலையில் அங்குள்ள காலை நிலவரம் குறித்து விரிவான தகவலோடு தர காத்திருக்கிறார் செய்தியாளர் குருசாமி. குருசாமி, பேட்டை திரைப்படத்திற்கு அங்கிருக்கக்கூடிய ரசிகர்களிடையே எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு? கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் தற்போது ரசிகர்கள் ஆரவாரத்தோடு பேட்டை படத்தை காண்பித்து ரசித்து வருகிறார்கள். அங்க ரசிகர்களோட மனநிலைமை எப்படி இருக்கு குருசாமி?
நித்யா, கோவையை பொறுத்தவரை இன்றைய தினம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த பேட்டை திரைப்படம், அதே போன்று அஜித் நடித்த விஸ்வாசம் திரைப்படம் ஆகிய இரு திரைப்படங்களுமே திரையிடப்பட இருக்கிறது. கோவையை பொறுத்தவரை கோவையில் 10க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் ரஜினிகாந்த் நடித்த பேட்டை திரைப்படமானது திரையிடப்பட இருக்கிறது. இன்று காலை 6 மணிக்கு கோவையில் முதல் காட்சிகளாக ஒளிபரப்பாகும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது வரை திரைப்படமானது ஒளிபரப்பப்படவில்லை. 6:45 மணிக்கு தான் திரையரங்குக்குள் ரசிகர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை அடுத்து ஏராளமான ரசிகர்கள் தற்போது திரையரங்கு முன்பாக குவிந்திருக்கிறார்கள். தற்போது ஏராளமான ரசிகர்கள் திரையரங்கு முன்பாக குவிந்து தொடர்ச்சியாக முழக்கங்கள் எழுப்பியும், ரஜினிகாந்த் குறித்து முழக்கங்கள் எழுப்பியும், பட்டாசுகள் வெடித்து உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள். சிலர் காலை வேளையிலேயே குழந்தைகளுடன் இந்த திரைப்படத்திற்கு முதல் காட்சியை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார்கள். குழந்தைகளுடன் வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் சிலர் நம்முடைய குழந்தைகளிடம் கேட்கலாம். பாப்பா சொல்லு பாப்பா, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க? ரஜினிகாந்த் உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா?
நாங்க தலைவர் படம் பார்க்க வந்திருக்கோம். தலைவர் தான் எப்பயுமே.
இந்த படம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்க?
சூப்பரா இருக்கும்,
செம்மையா இருக்கும் படம், கெத்தா இருக்கும், மாசா இருக்கும்.
மாசா இருக்கும்,
நீங்க சொல்லுங்கம்மா, காலையிலேயே வந்திருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க?
தலைவருக்காக என்ன வேணா பண்ணலாம்.
எதிர்பார்க்கறீங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்க?
என்ன புரியல.
மாசா இருக்கும், மாசா இருக்கும், மாசா இருக்கும்.
மாசா இருக்கும். தலைவர்னாலே மாசு தானே, மாசா இருக்கும்.
ஃபேமிலி டோட்டல் தலைவர் ஃபேமிலி தான். ஃபர்ஸ்ட் டைம் பிள்ளைங்க first time first day first show வந்திருக்கீங்க. அதை என்ஜாய் பண்ணுங்கிறதுக்காக என்ஜாய் வந்திருக்கோம் நாங்கள். கண்டிப்பாக செலிப்ரேஷனாக தான் இருக்கும் பொங்கல்.
ஹலோ, சொல்லுங்க.
இந்த படத்தை வந்து எப்படி எதிர்பார்க்கறீங்க?
படம் ரொம்ப மாசா இருக்குங்க. எனக்கு யாருமே போட்டி கிடையாது. நேத்து பரட்டை, இன்னைக்கு பேட்டை, நாளைக்கு ஜார்ஜ் கோட்டை.
ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படத்துல அரசியல் வசனங்கள் இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்களா?
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா அரசியலுக்கு வருவாரு. நாளை முதல் சூப்பர் ரஜினிகாந்த்.
தலைவர் கோட்டையை புடிச்சாச்சு. எங்க தலைவர் தான் நாளைய முதல்வர். இன்றைய சூப்பர் ஸ்டார் நாளைய முதல்வர்.
எங்களுக்கு போட்டியே வந்து யாரும் கிடையாது.
மனித கிழவர் இன்று பேட்டை, நாளைக்கு கோட்டை. தமிழ்நாடு செலுத்து வந்தா அவங்க நாளைக்கு காலி.
நித்யா, பார்த்திருப்பீர்கள், ஏராளமான ரசிகர்கள் தற்போது குவிந்திருக்கிறார்கள். ஏராளமான ரசிகர்கள் தற்போது குவிந்திருக்கிறார்கள். ஏராளமானோர் குடும்பத்தினருடன் குழந்தைகளுடனும் இந்த முதல் காட்சியில் பேட்டை படத்தை பார்த்து ரசிக்க வேண்டும் என்பதற்காக குடும்பத்தினருடன் ஏராளமானோர் திரையரங்குக்கு வந்திருப்பதை காண முடிகிறது. நித்யா,
நிச்சயமா குருசாமி, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ரஜினிகாந்தின் பேட்டை படத்தை காண ஆவலுடன் காத்திருக்கின்றனர். தொடர்ந்து இணைப்பில் இருங்க. தொடர்ந்து மதுரை அமிர்தம் திரையரங்கில் விஸ்வாசம் திரைப்படம் காலை 3 மணிக்கு திரையிடப்பட்டதால் ரசிகர்கள் உற்சாகமடைந்திருக்கின்றனர். அங்கிருக்கக்கூடிய நிலவரம் குறித்து விரிவான தகவல் தர காத்திருக்கிறார் செய்தியாளர் ஸ்டாலின். அவரிடம் கேட்கலாம். ஸ்டாலின், விஸ்வாசம் படத்தின் அதிகாலை காட்சி எவ்வளவு ரசிகர்கள் பார்த்திருக்காங்க? ரசிகர்கள் என்ன மாதிரியான கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க? கூடுதல் விவரங்கள் என்ன ஸ்டாலின்?
நித்யா, அதாவது மதுரையை பொறுத்த மட்டிலும் நடிகர் அஜித்தினுடைய எந்த திரைப்படம் வெளிவந்தாலும் இங்கு ரசிகர்கள் கொண்டாட்டத்துடன் அந்த படத்தை வரவேற்பார்கள். இந்த படமும் அதே போலத்தான் நடிகர் அஜித் சிவா கூட்டணியில் நான்காவது படமாக வெளிவந்திருக்கக்கூடிய விஸ்வாசம் திரைப்படத்தை காண்பதற்காக நேற்று இரவிலிருந்தே மதுரையில் இருக்கக்கூடிய விஸ்வாசம் திரையிடப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து திரையரங்குகளிலும் அவரது ரசிகர்கள் நேற்று இரவிலிருந்தே காத்திருந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மதுரையை பொறுத்த மட்டிலும் தெற்கு வாசலில் இருக்கக்கூடிய அமிர்தம் தியேட்டரில் அதிகாலை 3 மணி அளவில் படம் திரையிடப்பட்டது. படம் திரையிடப்பட்ட அந்த நொடியிலிருந்து உள்ளே காட்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இரண்டாவது காட்சிக்கு வெளியே நின்று கொண்டிருக்கக்கூடிய ரசிகர் கூட்டத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இவர்கள் அனைவரும் அடுத்ததாக படத்தை பார்ப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் படத்தினுடைய எதிர்பார்ப்பு குறித்து தற்பொழுது அங்கிருக்கக்கூடிய ரசிகர்களிடத்தில் இது தொடர்பான கருத்துக்களை நாம் கேட்கலாம். படத்தை எப்படி எதிர்பார்க்குறீங்க? ஒரு ரசிகரா படம் எப்படி?
503 நாள் ஆச்சு தலையை ஸ்க்ரீனில் பார்த்து. இப்போ தலையை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலோடு இருக்கேன். தலையோட விசுவாசத்தையும் விவேகத்தையும் இன்ன வரைக்கும் பார்த்துருப்பீங்க. சாரி, வீரத்தையும் விவேகத்தையும் இன்ன வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இனிமேல் விசுவாசத்தை பார்ப்பீங்க.
வீரத்தை பார்த்துருப்பேன், விசுவாச விவேகத்தை பார்த்துருப்பேன், விசுவாசத்தை பார்த்துக்கோ, இந்தா பார்த்துக்கோ.
படம் வந்து ஏற்கனவே சென்னை உள்ளிட்ட இடங்கள்ல ஏற்கனவே ரிலீஸ் ஆகி நல்ல ரிசல்ட் வந்திருக்குன்றாங்க. நீங்க கேள்விப்பட்டவருக்கு ரசிகர் அந்த படத்தை எப்படி பாக்குறீங்க?
படம் வந்து நல்லா வந்திருக்கு. இருந்தாலும் எங்கள் அஜித் விசுவாசத்தோட நல்லபடியாக நல்லா இருக்கும். அமராவதியிலிருந்து இன்ன வரைக்கும் நான் ரசிகராக இருக்கேன், இன்ன வரைக்கும் நான் இருந்துட்டு இருக்கேன். ஆனால் இன்ன வரைக்கும் இளைஞருக்கு உற்சாகப்படுத்த வரைக்கும் அரசியலும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். ஆனால் எல்லா பேருக்கும் நல்லது செய்யணும், வைக்கணும், அவங்களுடைய சுயநலத்தை பரணுன்னு தான் அஜித் சொல்லியிருக்காரு. ஆனால் இன்ன வரைக்கும் நாங்களும் வந்து குடும்பத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், எல்லாரும் இருக்கோம். எங்களுக்கு அரசியலும் வேண்டாம், இது வேணாம், நல்லா இருக்கும்.
படத்தை பொறுத்த மட்டும் ரிசல்ட் இங்க வெளியில கேட்ட வரைக்கும் உங்க நண்பர்கள் மத்தியில் எப்படி சொல்றாங்க?
தலையோட படத்துல மாசான படம் இந்த படம் தான். விசுவாசத்தை அடிச்சுக்க இந்த உலகத்துல எந்த படமே கிடையாது. தலை எப்பவுமே மாசு மாசு மாசு, மரண மாசு.
நீங்க எத்தனை மணில இருந்து நீங்க இருக்கீங்க? அந்த ஏரியால எத்தனை மணில ரசிகர்கள் வந்தாங்க?
எங்களுக்கு கட்சியே தேவையில்லை, அரசியல் தேவையில்லை, எங்க தலை மட்டும் போதும். தலையின் வழியை பின்பற்றிய கடவுளின் பக்தர்கள் நாங்க. எங்களுக்கு யாருமே தேவையில்லை, தலை மட்டும் போதும்.
இப்ப நீங்க எத்தனை ஷோ புறக்கா நிக்கிறீங்க?
நாங்க முதல் ஷோ முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது ஷோக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடவுள் தரிசனத்துக்காக காத்திருக்கும் பக்தர்களின் கூட்டத்தை பாருங்கள்.
நித்யா, நீங்க பாத்திருக்கீங்க, அதான் ஏற்கனவே ஒரு ஷோ முடிந்து விட்டது. இரண்டாவது ஷோக்கு போவதற்கான அந்த கூட்டம் தான் நின்று கொண்டிருக்கிறது. மதுரையை பொறுத்த மட்டும், அதாவது மதுரை ராமநாதபுரம் என்று சொல்வார்கள், அதிக அளவிலான 50க்கும் மேற்பட்ட திரையரங்குகள் முதல் முறையாக திரையிடக்கூடிய ஒரு திரைப்படமாக விஸ்வாசம் அமைந்திருக்கிறது. கடுமையான ஒரு போட்டிக்கு மத்தியில் வெளியிட்டிருந்தாலும் கூட ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பில் ஏற்கனவே விழாக்கோலமாக அந்த விஸ்வாசம் படத்தை அஜித் ரசிகர்கள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதிகாலையிலேயே முதல் காட்சி நிறைவு பெற்றிருக்கிறது. காட்சி முடிந்து வந்த ரசிகர்களும் திருப்தியாக இருப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்த காட்சியை பார்ப்பதற்கு ரசிகர்கள் தயாராக இருக்கிறார்கள். நித்யா.
நிச்சயமா ஸ்டாலின், பல்வேறு எதிர்பார்ப்புகள் மத்தியில் அஜித்தோட விஸ்வாசம் திரைப்படம் இன்று வெளியிடப்பட்டிருக்கு. ஆரவாரத்தோடு ரசிகர்கள் ஆவலோடு படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. தொடர்ந்து இணைப்பில் இருங்க. தொடர்ந்து காசு திரையரங்கில் பேட்ட திரைப்படம் காலை 4 மணிக்கு திரையிடப்பட்ட நிலையில் ரசிகர்கள் உற்சாகமாக படத்தை கண்டுகளித்தனர். இது பற்றி விரிவான தகவலோடு தர காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சேனாதிபதி. அவரிடம் கேட்கலாம். சேனாதிபதி, பேட்டை திரைப்படத்திற்கு வரவேற்பு அங்க எப்படி இருக்கு? ரசிகர்கள் என்ன மாதிரி ஆரவாரத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க? கூடுதல் விவரங்கள் என்ன?
நித்யா, அதாவது முதன்முறையாக ரஜினிகாந்த் திரைப்படமும் அஜித் திரைப்படமும் ஒரே நாளில் இன்று வெளியாகியுள்ளது. இரண்டு நடிகர்களும் பெரிய அளவில் ரசிகர் கூட்டங்களை கொண்டுள்ளனர். படம் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பை விட வெளியிடும் நாளன்று ரசிகர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு தான் உண்மையில் அதிகமாக இருந்தது. அதற்கு ஏற்றாற்போல் நேற்று சென்னையில் பெரும்பாலான இடங்களில் 1 மணி சிறப்பு காட்சி ரத்து செய்யப்பட்டிருந்தது. இருந்தபோதும் 4 மணிக்கும் 7 மணிக்கும் திரையிடப்பட போகும் திரைப்படத்திற்காக இரவு முழுக்க ரசிகர்கள் திரையரங்குகளை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். சில திரையரங்குகளில் பேட்ட படமும் விஸ்வாச படமும் வெளியாக இருந்த திரையரங்குகளில் பேனர்களை கிழித்து கொண்டார்கள், பாலாபிஷேகம் செய்தார்கள், பூக்களை தூவினார்கள், ஆட்டம் பாட்டம் வானவேடிக்கை என்றிருந்தார்கள், சண்டை போட்டு கொண்டார்கள். அப்புறம் தேட்டர் வாயில் கதவை திறக்கும் போது அப்போ எதுவுமே தெரியாத மாதிரி போய் சந்தோஷமாக படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு இப்போ நம்ம வந்து காசி தேட்டரில் இருக்கிறோம். உள்ளே வந்து பேட்ட படத்தின் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் படம் பார்த்துட்டு இருக்காரு. அவர் கூட பாபி சிம்ஹா, வழக்கமாக ரஜினி படத்தை பார்க்க வர்ற ஜப்பானிய ரசிகர் ஒருவர், அவரும் படம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்மளை கூட நம்ம இந்த நேரலையில் தன்னோட மனைவி பார்த்துருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு மனைவிக்கு தெரியாமல் படம் பார்க்க வந்திருக்கிற விஷ்ணுகுமார் நம்மளோட இருக்கார். அவர்கிட்ட பேசலாம். இவர் இப்போ படம் பார்க்க போறார். படத்தை பற்றி எதிர்பார்ப்பு எப்படி உங்கள்கிட்ட இருக்கு விஷ்ணுகுமார்?
சூப்பர் ஸ்டாரோட காஸ்ட் அண்ட் குரூம் நல்லா இருக்கு. வெயிட்டிங் பண்ணுறோம் அதுக்காக. அவரோட வின்டேஜ் சீன் எப்படி இருக்கும், 1980s 90sல இருக்க மாதிரி இருக்குல்ல படம், அதுதான்.
படம் வெற்றி 100 நாள் வெற்றி வரும் வந்து நல்ல ஹிட் ஆகும் படம் வந்து. விஸ்வாசெல்லாம் சாப்பிட்ருவார் தலை. ரஜினி ரஜினி தான்.
தலைவர் இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய லெவல் ஹிட் ஆகும். அது சான்ஸே கிடையாது. பாஷாக்கு மேலே போகும் கண்டிப்பாக. அது நீங்கள் பார்த்துட்டே இருங்க, பயங்கர ஹிட்டு தான்.
இது வரலையும் ரஜினி படம் இல்லாத ஒரு வெற்றி இது அடையும் கண்டிப்பாக. ஏன்னா பழைய கெட்டப்பில் கார்த்தி சுப்புராஜ் காமிச்சிருக்காரு ரஜினியை. ரஜினி வந்து நார்மலாகவே நம்ம நடந்து வந்தாலே ஸ்டைல் தான், அவர் எல்லா விதமும் ஸ்டைல் தான். ஆனால் இதில் 1 பை இன்ச்சு பை இன்ச்சாக வந்து செதுக்கி இருக்கிறார். அப்படியே நம்ம இது மாதிரி ஒரு டேரக்டரை தான் வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது கரெக்டாக வந்து ரஜினிக்கு செட் ஆயிருக்காரு. இனிமேல் ரஜினி பேட்டா பராக் தான்.
சூப்பர் ஸ்டாரோட தரமான சிறப்பான சம்பவங்களை இனிமேல் தான் பார்க்க போறேன்னு நினைக்கிறேன். வெயிட்டிங்.
பேட்டா பராக்.
நித்யா, ஏற்கனவே உள்ள வந்து 4 மணி காட்சி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வந்து இவங்கெல்லாம் 7 மணி காட்சிக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 4 மணி காட்சிகள் பார்த்துருக்கோம். வெளில வந்தோன்னே இன்று இரவு முழுக்க திரையரங்குகளை காவல் காத்த அனுபவம் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா சேனாதிபதி, பேட்ட படத்தை காண ரசிகர்கள் ஆரவாரத்தோடு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டு வராங்க. பொங்கலுக்கு 5 நாட்கள் முன்னதாகவே இன்று அதிகாலையிலேயே ரஜினிகாந்த் பேட்ட, அஜித்தின் விஸ்வாசம் படம் திரையரங்குகளில் இன்று காலை முதலே வெளியாகி இருக்கின்றன. இது பற்றி விரிவான தகவலை சென்னையில் இருந்து எமது செய்தியாளர்கள் பிரேம், சேனாதிபதி மற்றும் கோவையில் இருந்து குருசாமி மற்றும் மதுரையில் இருந்து ஸ்டாலின் வழங்க கேட்டோம். உங்கள் நால்வருக்கும் நன்றி. தொடர்ந்து அடுத்த செய்திகளை பார்க்கலாம். பொங்கலை முன்னிட்டு அரசு தரும் 1000 ரூபாயை வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு மட்டுமே வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் தமிழகத்தின் பல்வேறு ஊர்களில் இரவில் அனைத்து குடும்ப அட்டைகளும் பதிவு செய்யப்பட்டன.
பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு பச்சரிசி, கரும்பு உள்ளிட்ட பொங்கல் பொருட்களோடு இந்த ஆண்டு 1000 ரூபாய் பணமும் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. ஆனால் இதனால் தேவையற்ற நிதிச்சுமை ஏற்படுத்துவதாக கூறி கோவையைச் சேர்ந்த டேனியல் ஜேசுதாஸ் தொடர்ந்த வழக்கில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு மட்டுமே 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. அதே நேரம் சில ஊர்களில் 1000 ரூபாயுடன் பொங்கல் பரிசு இரவில் வழங்கப்படும் என்ற தகவல் பரவியது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் பொங்கல் பொருட்கள் பெறுவதற்காக ஏராளமான மக்கள் குவிந்தனர். அவர்களின் குடும்ப அட்டைகளை பதிவு செய்த கடை ஊழியர்கள் 1000 ரூபாயும் வழங்கினர்.
வாரியாக கொடுக்குறேன், வார்டு வாரியாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இரவு நெடுநேரம் காத்திருந்து 1000 ரூபாயுடன் பொங்கல் பரிசு பொருட்களை பொதுமக்கள் வாங்கிச் சென்றனர்.
4 நாளாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பாருங்கள், இன்னைக்கு திடீர்னு வார்டு வாரியாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 4 நாளாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பாருங்கள், இன்னைக்கு திடீர்னு ஒரு யார் அறிவிச்சாங்கன்னு தெரில, இரவோடு இரவாக கொடுத்து முடிக்கிறோன்னு சொல்லி தகவல் சொல்லிட்டு புரளியை கிளப்பி விட்டுட்டு ஜனங்களை அன்றாட வேலை வெட்டிக்கு போகிறவங்களெல்லாம் பாழாக்கி அவதிப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி இவ்வளவு வயசானவங்களும் முதியவர்களும் அவதிப்பட்டுட்டு நின்று கால்களுக்கு நின்றுட்டு இருக்காங்க.
இதேபோல் சிவகாசியில் பத்திரகாளியம்மன் கோவில் தெருவில் உள்ள நியாய விலைக் கடைகளில் இரவோடு இரவாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்போவதாக தகவல் பரவியது. இதையடுத்து ஆண்கள் பெண்கள் என கூட்டம் கூட்டமாக நியாய விலைக் கடைகளுக்கு படையெடுத்தனர். இந்நிலையில் கடை ஊழியர்கள் குடும்ப அட்டைகளை பதிவு செய்து கொண்டு குடும்ப அட்டையை வாங்கி வைத்துக் கொண்டு துண்டுச்சீட்டில் நம்பர் எழுதி கொடுத்தனர். அந்த சீட்டை காட்டி வெள்ளிக்கிழமை பொருட்களை பெற்றுக் கொள்ளலாம் என கடை ஊழியர்கள் தெரிவித்ததாக பொதுமக்கள் கூறுகின்றனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே ராமநத்தம் நியாய விலைக் கடையில் இரவில் குடும்ப அட்டைகளுக்கு 1000 ரூபாயுடன் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கப்படுவதாக தகவல் பரவியதால் கூட்டம் அலைமோதியது. இதனால் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறையினரின் உதவியோடு குடும்ப அட்டைகள் பதிவு செய்யப்பட்டன. திருவாரூரிலும் இரவில் குடும்ப அட்டைகள் பதிவு செய்யப்பட்டன. ஏராளமானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து குடும்ப அட்டைகளை பதிவு செய்தனர். தெற்கு வீதி, வண்டிக்கார தெரு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள நியாய விலைக் கடைகளில் ஏராளமான பொதுமக்கள் இரவில் காத்திருந்து பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்காக பதிவு செய்து கொண்டனர்.
பொங்கல் பொருள் வழங்குவதற்காக பொதுமக்களின் குடும்ப அட்டைகளை பதிவு செய்யுமாறு அதிகாரிகள் வாய்மொழி உத்தரவிட்டதாக ஒரு நியாய விலைக்கடை ஊழியரே கூறியுள்ளார்.
எதுவும் ஆர்டர் இருக்கா சார் நைட்டு கொடுக்க சொல்லி உங்களுக்கு? எதுவும்
அதெல்லாம் எதுவும் இல்லை சார். வாய் மூலமாக எல்லா அதிகாரியும் உத்தரவு போட்டதுனால நாங்கள்
வாய் மூலமானா யார் உங்களுக்கு சொல்லியிருக்கா உத்தரவு போட்டிருக்காங்க?
எங்களுக்கு கூடுதல் அதிகாரி சிஏ சார்.
சி சார்கிட்ட கேட்டால் அப்படிலாம் யாரும் கடை திறக்க சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்களே.
அதெல்லாம் இல்லாமல் நாங்கள் செய்ய முடியாதுல்ல சார்.
அதான் கேட்குறேன்.
எங்கள் இஷ்டத்துக்கு கடையை முதல்ல திறக்க முடியுமா?
அதான் கேட்குறேன்.
அப்படி நாங்கள் எங்கள் தன்னிச்சையாக வந்து இயங்குறதுக்கு நாங்கள் ஒன்றும் தனியாள் கிடையாது, அதிகாரியும் கிடையாது. அதிகாரி என்ன சொல்கிறாங்க
இல்லை, மக்களை வந்துட்டு இப்போ பனியில் போட்டு வாட்டி எடுத்து இப்படி இந்த நேரம் கொடுக்குறதுக்கு இப்படி கொடுக்கணும்னு என்ன இருக்குது?
அதெல்லாம் சொல்லியாச்சு, வேண்டாம் நாளைக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க.